தேர்வர்களுக்கு கொஷின் ஆன்சர் சோசியல் சயின்ஸிலிருந்து அனந்தரங்கருடைய நாட்குறிப்பு இந்திய பிரெஞ்சு உறவு பற்றி விளக்குகிறது. 1736லிருந்து 1736லிருந்து 1760 வரை மிக முக்கியமான வினா இது. தமிழ் மொழி பாடப்பகுதியிலேருந்து TET தேர்வுகளில் இவரை பற்றி ஏற்கனவே கேட்டுருக்குறாங்க. இந்திய பிரெஞ்சு உறவு பற்றி, அன்றாட நிகழ்வுகள், இலக்கியம், பயணக்குறிப்பு, இதை பற்றியெல்லாம் இவருடைய நாட்குறிப்புகள் குறிப்பிடுகிறது. சரிங்களா? அடுத்தது ஜார்ஜ் வில்லியம் பாரஸ்ட் என்பவர் இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். ஜார்ஜ் வில்லியம் பாரஸ்ட் இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை. சரிங்களா? ஓகே. அடுத்தது தமிழ்நாடு ஆவண காப்பகம் எங்கே இருக்குதுன்னா, தமிழ்நாடு ஆவண காப்பகம் சென்னை பதிப்பாசனம்னு அழைக்கப்படுது. இது தென்னிந்தியாவின் மிக பழமையான மற்றும் மிகப்பெரிய களஞ்சியங்களில் ஒன்றாகும். சரிங்களா? அடுத்தது இந்திய தேசிய ஆவண காப்பகம் NAI, இந்திய தேசிய ஆவண காப்பகம் டெல்லியில் உள்ளது. அடுத்ததாக புனித பிரான்சிஸ் ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா கொச்சியில் இருக்குது. புனித பிரான்சிஸ் ஆலயம் கொச்சியில் இருக்குது. அடுத்தது புனித லூயிஸ் கோட்டை, இது வந்து பாண்டிச்சேரியில் இருக்குது. புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில் இருக்குது. புனித டேவிட் கோட்டை, புனித டேவிட் கோட்டை கடலூரில் இருக்குது. இந்தியா கேட் வந்து டெல்லி, இந்தியா கேட் வந்து டெல்லியில் இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக டெல்லியில் உள்ள மிகப்பெரிய பெரிய அருங்காட்சியகம் இந்தியாவோட தேசிய அருங்காட்சியகம் 1949 தோற்றுவிக்கப்பட்டது. டெல்லியில் உள்ள தேசிய அருங்காட்சியகம் 1949 தோற்றுவிக்கப்பட்டது. அடுத்ததாக நவீன இந்தியாவின் முதல் நாணயம் 1862ஆம் ஆண்டு 1862 நவீன இந்தியாவின் நாணயம் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? 1862 தான் வெளியிடுறாங்க. நவீன இந்தியாவின் நாணயம் 1862 ஆங்கிலேய ஆட்சியில் வெளியிடப்பட்டது. அடுத்ததாக ராணி விக்டோரியாவுக்கு பிறகு அரியணை ஏறிய ஏழாம் எட்வர்டு தனது உருவம் பொறித்த நாணயத்தை முதல் முதல்ல வெளியிடுறாரு. ஏழாம் எட்வர்டோட நாணயம். சரிங்களா? ஏழாம் எட்வர்டோட உருவம் பொறித்த நாணயம். அடுத்ததாக மிக முக்கியமாக ரிசர்வ் வங்கி பார்த்திங்கன்னா 1935 தான் முதல் முறையாக இந்திய அரசோட ரூபாய் நோட்டுகளை வெளியிடும் அதிகாரத்தை பெற்றது. சரிங்களா? 1935 தான் ரிசர்வ் பேங்க்கு உருவாக்கப்பட்டது. ரூபாய் நோட்டுகளோட உருவாக்கம் அதிகாரம் 1935 பெற்றது. அடுத்தது ஆறாம் ஜார்ஜ் உருவம் தாங்கிய இந்தியாவின் முதல் ரூபாய் நோட்டு. முதல் முதல்ல ரூபாய் நோட்டில் 1935 ரிசர்வ் பேங்க்கு வெளியிட்ட ரூபாய் நோட்டில் ஆறாம் ஜார்ஜியோட உருவம் பொறித்த ரூபாய் நோட்டு தான் வெளியிட்டாங்க. ஜனவரி 1938 ரிசர்வ் வங்கியால் வெளியிடப்பட்டது வந்து 1938.
ஆறாம் ஜார்ஜ் உருவம் பொறித்த ரூபாய் நோட்டு. சரிங்களா? 1938இல். அடுத்ததான் 1690இல் புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் கடலூரில் கட்டப்பட்டது. அடுத்தது துருக்கியரால் கான்ஸ்டாண்டினோபிள் கைப்பற்றப்பட்ட ஆண்டு 1453. கிபி 1453இல் துருக்கியர்களால் கான்ஸ்டாண்டினோபிள் கைப்பற்றப்பட்டது.